එක අවස්ථාවක කිව්වා ජාතික ජනබලවේගයේ ටියුෂන් ගුරුවරයෙක්. මොකද ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේක විවෘතව කතා කරන්න ඕනේ. යම්කිසි සිද්ධියක්
கொட்டாஞ்சேனை பாடசாலை மாணவி தற்கொலை தொடர்பான விடயத்தில் தவறான தகவல்களை பரப்ப எதிர்க்கட்சியினர் முயற்சிப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை பாடசாலை மாணவி தற்கொலை தொடர்பான விசாரணையில் சிவானந்தராஜா என்பவருக்கோ அல்லது ஏனைய பொறுப்பு கூற வேண்டிய தரப்பினருக்கு எதிராகவோ நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் இயலுமை உள்ளதா என்பது தொடர்பில் ஆராயப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து சட்ட ஆலோசனை கோரி சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு அறிக்கை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற தண்டனை சட்டக்கோவை சட்டமூலம் மீதான விவாதத்தின் போது ஒழுங்கு பிரச்சினையை முன்வைத்து உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எதிர்க்கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தனது உரையில் தேசிய மக்கள் சக்தியின் மேலதிக வகுப்பு ஆசிரியர் என்று குறிப்பிட்டார். வெளிப்படையாக பேச வேண்டும். இந்த விடயம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்திற்கு பி அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் புதுக்கடை நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளதுடன் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையை பெற்றுக் கொண்டுள்ளேன். அந்த அறிக்கையில் இறுதி பந்தியை வாசிக்கிறேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டின் இருபத்தி இரண்டாம் இலக்க தண்டனை சட்டக்கோவையின் திருத்தச் சட்டத்தின் முன்னூற்றி எட்டாம் உறுப்புரை மற்றும் சாட்சி தண்டனை சட்டத்தின் முப்பத்து மூன்றாம் பிரிவின் பிரகாரம் சிவானந்த ராஜா என்பவருக்கோ அல்லது ஏனைய பொறுப்பு கூற வேண்டிய தரப்பினருக்கோ எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் இயலுமை உள்ளதா என்பது தொடர்பில் சட்ட ஆலோசனை கோரி சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அறிக்கை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு இவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் மேலதிக வகுப்பு ஆசிரியர் என குறிப்பிடுகிறார்கள். இது தவறானதொரு எடுத்துக்காட்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
යන්න පිළිබඳ උපදෙස් පතා උද්ධෘත දින අංක යටතේ නීතිපති උපදෙස් ලබා ගැනීම සඳහා නීතිපති දෙපාර්තමේන්තුව වෙත යොමු කර ඇති අතර ඊට අදාළව අංක දරන නීති යොමු අංකය යටතේ නීතිපති උපදෙස් ලබාගෙන ඇති අතර ඒ තවමත් නීති උපදෙස් ලැබී නැත. ගරු අධිකරණයේ මේ නඩු කටයුත්ත තියෙනවා. මෙතන ඇවිල්ලා කියනවා ජාතික ජන බලවේගයේ Tuition master කියලා.
Okay. Right.